Praise the Lord. இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மனுஷனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா குறைவு. மனுஷன் ஏன் சஞ்சலப்படுறான்னு கேட்டிங்கன்னா, அவன் வாழ்க்கையில குறைவுபடுறதுனால சஞ்சலப்படுகிறது உண்டு. தான் சம்பாதிக்கிற பணம் அப்படியே சேர்ந்து நின்றதுன்னா ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா அது குறையும் போது என்னன்னா அவங்களுக்குள்ள வருத்தத்தை உண்டு பண்ணும். திரும்பவும் போகணுமே, திரும்பவும் சம்பாதிக்கணும், திரும்பவும் நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதான ஒரு கலக்கம் இருக்கும். அதே விசேஷ விதமா நம்ம பெண்களை பார்த்தீங்கன்னா கிச்சன்ல அரிசி குறைஞ்சா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். எண்ணெய் பருப்பு இதெல்லாம் குறையும் போது ஐயோ குறைஞ்சிருச்சு, நாளைக்கு என்ன சமைக்கிறது, என்ன செய்யறது, இதுவே அவங்களுக்கு பெரிய போராட்டமா இருக்கும். பாத்தீங்களா, குறைவு ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்துதுன்னு சொல்லிட்டு. அன்பானவர்களே, பைபிள்ல கானான் அப்படிங்கிறதான ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துக்கு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. இவர்களும் திருமணத்துக்கு போனாங்க. திருமணமெல்லாம் அருமையாக நடந்தது, நல்லபடியாக நடந்தது. திருமணமெல்லாம் முடிஞ்ச பிறகு பந்தி விசாரிப்பு நடந்தது. அந்த பந்தி விசாரிப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் கொடுப்பது யூதர்களுடைய வழக்கம். அப்ப திராட்சை ரசம் கொடுக்கும் பொழுது ஜனத்தொகை கூட்டம் இருந்துட்டே இருக்கு. அப்ப திராட்சை ரசம் குறைவுபடுது. உடனே திருமண காரியங்களை செஞ்ச அந்த மணவாளனுக்கும் திருமண வீட்டாருக்கும் ஒரு விதமான கலக்கம். ஐயோ திராட்சை ரசம் குறைஞ்சிடுச்சு, என்ன செய்வது என்று ஒரு பெரிய கலக்கம். இயேசுடைய தாயார் இயேசு இடத்துல போய் சொல்றாங்க, குறைவா இருக்கு, திராட்சை ரசம் குறைஞ்சிருக்கு சொல்லும் போது இயேசு சொல்றாங்க, என் வேலை இன்னும் வரல, நேரமும் கிடக்குது, திராட்சை ரசமும் குறைஞ்சு போச்சு. இப்ப இயேசு கற்சாடையில தண்ணீரை நிரப்ப சொல்றாரு. அந்த தண்ணியில கையை வச்சு ஜெபிக்கிறாருங்க. தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறுகிறது. எல்லாருமே திருப்தியா குடிச்சிட்டு போறாங்க. இதுல ஸ்பெஷலா சொல்லணும், ஒரு சிலர் வந்து பாராட்டிட்டு போறாங்க. எப்பவுமே நல்லா இல்லாததான் லாஸ்டா கொடுப்பாங்க, ஆனா நீங்க நல்ல திராட்சை ரசத்தை கடைசி வரைக்கும் வச்சிருந்து எல்லாருக்குமே பரிமாறினது ரொம்ப சூப்பர் என்று கல்யாண வீட்டார ஓஹோ என்று அவர்கள் பாராட்டி விட்டார்கள். பாத்தீங்களா, அந்த திருமணத்துக்கு இயேசு போனார். அவங்க வாழ்க்கையில இருந்த குறையை நிறைவாய் மாத்தினார். ஒருவேளை இன்றைக்கு நீங்க என்ன குறையோட இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இயேசுவே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க. என் இருதயத்துல வாங்க இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. உன் வாழ்க்கையில என்ன குறைவா இருந்தாலும் அவர் நிறைவாய் மாத்துவார். பைபிள்ல ஒரு வசனம் இருக்குங்க, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் மகிமையிலே நிறைவாக்குவார்னு வசனம் இருக்குங்க. உங்கள் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் தேவன் உங்களை நிறைவாய் நடத்துவாராக. ஆமென். God bless you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.